KVP கெத்து நேயர்களுக்கு வணக்கம். ராசிபுரம் வட்டம் கூனாலம்பட்டி புதூரில் சுமார் 300 ஆண்டு காலத்துக்கு முன்பு முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட கல் மண்டபத்தில், முழுக்க முழுக்க கல் மண்டபம் உருவாக்கப்பட்ட ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயம் அமைக்கப்பட்டது. பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் 6 டு 7 மணிக்குள் சிறப்பான பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் கலந்து கொள்கிறார்கள். பக்தர்கள் அனைவரும் பால் வழங்கி அபிஷேகத்தில் கலந்து கொள்கிறார்கள். திருமண தடை, செவ்வாய் தோஷம் நீக்குதல், பொருளாதார தடை, வேலை வாய்ப்பு இன்மை பிரச்சனை, குழந்தை பாக்கியம் மற்றும் அனைத்து பிரச்சனையிலும் இருந்து தீர்வு காண்பதற்காக இந்த முருகன் சன்னதியில், பாலசுப்பிரமணிய சன்னதியில் சரணடைந்து முருகா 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 என்று மனமுருக வேண்டுவோர் அனைவருக்கும் முருகன் நன்மை வழங்குகிறார். வணக்கம்.